இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சுவையான காலிஃப்ளவர் குருமா எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். அருமையான கிரேவிங்க. தோசை, சப்பாத்தி, பரோட்டா, பூரி, சாதம், இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப ஈஸியான சிம்பிளான ரெசிபி. காலிஃப்ளவர் ரொம்ப சத்தான காய். அதிக நியூட்ரிஷன் இருக்கும், அதிக நார்ச்சத்தும் இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்கும். இன்றைக்கி ஒரு அருமையான காலிஃப்ளவர் குருமா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஸ்டவ்வில் ஒரு குண்டாவில் தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து கொதிக்க வச்சுருக்கேன். அதோட நம்ம ஒரு பெரிய காலிஃப்ளவர் எடுத்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா ஒரு கொதி வர்ற அளவுக்கு விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ காலிஃப்ளவரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா இதில் வந்து பூச்சிலாம் இருக்கும், நிறைய மருந்தும் அடிச்சிருப்பாங்க. அதனால் சுடு தண்ணியில் உப்பு மஞ்சத்தூளும் போட்டு ஒரு கொதி வரட்டுன்னு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. அதில் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனீஸு, பட்டை ரெண்டு துண்டு, ஏலக்காய் ரெண்டு, கால் டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டுன்னு அடுத்தது பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வரட்டும். இப்போ நம்ம தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். நம்ம அதுக்குள்ளே குருமாவுக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காயில் தேங்காயை அரைச்சிக்கலாம். தேங்காய் ஒரு அரை கப்பு தேங்காய் சேர்த்துருக்கேன். முந்திரி பத்து முந்திரி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சோம்பு ஒரு டீஸ்பூனு, கசகசா ஒரு டீஸ்பூனு, ரெண்டையும் சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்தா நம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா க்ரீமியாகவும் இருக்கும். இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. அதோட அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டு ஜீரகத்தூள் சோம்புத்தூளும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம சுடு தண்ணியிலேருந்து காலிஃப்ளவரை எடுத்துக்கலாம். அது வதங்கிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் இதை காலிஃப்ளவரை தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ வதங்கிட்டு இருக்கிறதுல நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ காலிஃப்ளவரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மசாலாவோட கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் குருமா நல்லா கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்க போகிறேன். இப்போ தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குருமா. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சப்பாத்தி, தோசை, இட்லி, பரோட்டா, பூரி எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா டிஃபன் ஐட்டமுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. உப்பு பார்த்துடலாம். நம்ம உப்பு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் முன்னையே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு, மசாலா பச்சை வாசனை போகணும் இல்லையா, அதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக விடலாம். இப்போ நம்ம அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. மசாலா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சிக்கணும், க்ரீமியாக இருக்கணும். அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் வச்சு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதோடு நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா க்ரீமியாக சூப்பராக வந்திருக்கு. அதோட கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து கலந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இதே இதோட போதும், நம்மளுக்கு வந்து திக்காக வேணும் அப்படின்னா இதோட நம்ம தண்ணி சேர்த்தாம கொதி வந்தோடனே இறக்கிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் அதிகமாக வேணுங்க அப்படிங்கிறதுனால, கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணுங்கிறதுனால தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலை, அதனால் உப்பு சேர்த்துக்கிறோம். நீங்கள் திக்காக வேணுன்னா தண்ணி கம்மியாக சேர்த்தி கொதி விட்டு இறக்கிக்குங்க. இப்போ நான் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுறேன். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா கம கமன்னு வாசனையோடு சூப்பராக இருக்குது. இப்போ மல்லி இலை தூவிக்கலாம். மல்லி இலை தூவி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுடைய காலிஃப்ளவர் குருமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே இது சூப்பர் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.